A B P Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். போக்குவரத்து தொழிலாளர்கள், அதாவது ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் ஆஹ் பணி புறக்கணிப்பு போராட்டத்துல ஈடுபட்டுட்டு வராங்க. பிரதான சங்கமாக கருதப்படுகிற, அதாவது தேமுச முக்கியமான சங்கமாக இருந்தாலும் அதற்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய சங்கமாக கருதப்படக்கூடிய சிஐடியு, அதே போன்று அண்ணா தொழிற்சங்கம், இவர்கள் மற்றும் இதர தொழிற்சங்கங்கள் இணைந்து இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை வந்து ஈடுபட்டு இருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இன்று நள்ளிரவு முதலே இந்த போராட்டம் துவங்கி இருந்தாலும் ஆஹ் இரவு நேரத்துல இந்த பேருந்துகள் இயங்காதது பெரிய அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தாம தான் இருந்தது. ஆனால் காலை நேரம், அதாவது பணிக்கு செல்லக்கூடிய நேரம், அதே போல ஆஹ் மாணவர்கள் பள்ளிக்கு செல்லக்கூடிய நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பணி நியம அதாவது பணி நிறுத்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு சில இடங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் அதாவது போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா நாற்பது சதவீத பேருந்துகள் மட்டும்தான் இயங்குது. அதே போன்று சென்னையிலும் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீத பேருந்துகள் தான் இயங்குது அப்படின்னு தொழிற்சங்கங்கள் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபடுற தொழிற்சங்கங்கள் வந்து தங்களை வந்து கிளைம் பண்ணி இருக்காங்க. இதே போன்று செங்கல்பட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் தொண்ணூறு பேருந்துகள்ல எழுபது பேருந்துகள் இயங்கல அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தொழிற்சங்கங்கள் தெரிவித்து வந்தாலும் பெரும்பாலான பேருந்துகள் இயங்காத சில இடங்கள்ல நம்மளால பார்க்க முடிகிறது. குறிப்பா இப்ப செங்கல்பட்டுல ஆஹ் அதாவது விழுப்புரம் ஆஹ் போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்துகளை இயக்கக்கூடிய தொழிற்சங்கத்தினர் பணியை புறக்கணிச்சிருக்காங்க. ஆனால் செங்கல்பட்டுல செங்கல்பட்டுல இருந்து சென்னைக்கு போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்டிசி பேருந்துகள், அதாவது சென்னை மாநகர பேருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நார்மலா எப்படி இயங்குமோ அதே போன்று இயங்குறத வந்து பார்க்க முடியுது. பொதுமக்களும் சிலர் அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க, அதிகாரிகளும் அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனாலுமே பொதுவாகவே இந்த வேலை நிறுத்த போராட்டம் அறிவிப்பு வந்ததால ஒருவேளை பேருந்து நிறுத்தங்கள் ஓடவே ஓடாது என்ற ஒரு தகவலின் அடிப்படையில பல இடங்கள்ல வெறிச்சோடி காணப்பட்டது. இப்போ உத்திரமேரூர் பேருந்து நிலையம் வந்து எடுத்துக்கிட்டோம்னா வெறிச்சோடியே காணப்பட்டிருந்தது. அதே போன்று காஞ்சிபுரத்திலையும் பல்வேறு இடங்கள்ல வந்து பேருந்து நிறுத்தம் வந்து பேருந்து நிலையம் வந்து வெறிச்சோடி இருந்தது. அதே போன்று kilambakkத்திலையும் ஆங்காங்கே வந்து பாத்தீங்கன்னா வெறிச்சோடி காணப்படுகிறது. அதாவது இந்த தகவலின் அடிப்படையில பொதுமக்களும் தங்களுடைய பயணத்தை வந்து ரத்து செஞ்சிருக்காங்கன்றதை பாக்குறோம். ஆனா மதுராந்தகம் பகுதியில மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதாவது வாகனத்துல செல்ல முடியாம, பேருந்துகள் இல்லாதனால ஷேர் ஆட்டோ அந்த மாதிரி இல்ல ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு பள்ளிகளும் சற்று தாமதமா சொன்னாங்க. இப்ப அரசு சார்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவீத பேருந்துகள் வந்து ஒழுங்கா வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. அதே போன்று பிற சென்னை மாநகர சொந்தமான விரைவு பேருந்துகள் நூறு சதவீதம் வந்து ரன் ஆயிருக்கு. பிற இடங்கள்ல எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் அந்த இடத்தை பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா பேருந்துகள் வந்து பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கு. பொதுமக்கள் பாதுகாப்போடு பயணம் செய்யலாம். ஆஹ் எந்த விட பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணமே அரசு வந்து ஏற்பாடுகள் செஞ்சிருக்காக சொல்லியிருக்காங்க. அதாவது தேமுச தொழிற்சங்கத்தினர் வந்து பாத்தீங்கன்னா கூடுதலா, அதாவது அவங்களுக்கு ஷிஃப்ட் இல்லைனாலுமே பேருந்துகளை எடுத்து இயக்கக்கூடிய நிலையை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இதனாலதான் அரசு சொல்லக்கூடிய அந்த தொண்ணூறு சதவீதம் வந்து வந்திருக்கு, தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து ஆஹ் வந்திருக்கிறதா வந்து தேமுச தொழிற்சங்கத்தினர் நம்மிடம் தெரிவிச்சிருக்காங்க. இது போக ஆஹ் பல்வேறு இடங்களை போலீஸ் பாதுகாப்பு, அதாவது போராட்டங்களை ஈடுபடுவார்கள், ஆஹ் பேருந்து அனுப்பக்கூடாதுன்னு வாக்குவாதத்துல அதிகாரி கூட ஈடுபட போறாங்க அப்படின்றதுக்காக அனைத்து பணிமனைகளிலும் காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்படுகிறது. சென்னையில ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசாரும், காஞ்சிபுரத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார், செங்கல்பட்டு மாவட்ட காவல் எல்லைக்கு உட்பட்ட இடங்கள்ல நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிகளை ஈடுபட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் எந்தவித பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையிலான எந்த ஒரு சம்பவத்திலுமே போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் ஈடுபடவில்லை என்பதே தெரிகிறது. ஏபிபி நாடு செய்திகளுக்காக Kilambakkam த்திலிருந்து கிஷோர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.